Hello friends, welcome to middle class marumagal channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட no sugar no rice no oil fry diet weight loss சேலஞ்சில் இன்றைக்கி டே தேர்ட்டி ஃபோர். இன்றைக்கி ஒர்க்கிங் டே தான். மார்னிங் எப்பயும் போல் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கொஞ்ச நேரம் வந்து வெளியில் இருக்க காற்று வந்து சுவாசிச்சுட்டு நின்றுட்டுருப்பேன். சும்மா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆவேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய ஒர்க் எதாக இருந்தாலும் ஸ்டார்ட் ஆகும். அங்கேருந்து பார்க்குறப்ப வந்துட்டு நெல், அதுக்கப்புறம் வந்து தானியங்கள்லாம் ஆடு மாடு கொடுப்பாங்களா, அதெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி அங்கே ஃப்ரீ லேண்ட் இருக்குது, அதில் வந்துட்டு போட்டிருப்பாங்க. நெல் இல்லை, கோதுமை. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். ஒரு டம்ளர் தண்ணி குடிப்பேன். தண்ணி குடிக்கிறது இம்பார்ட்டன்ட் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். வெயிட் லாஸ் சேலஞ்சில் எந்த அளவுக்கு நீங்கள் டயட்டில் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு முக்கியம் நல்லா தண்ணி குடிக்கிறது. நான் இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்ருக்கேன். டயட்டில் இருக்கீங்களோ இல்லையோ, வெயிட் லாஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால நல்லா தண்ணி குடிங்க. அதுதான் வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். எந்த அளவுக்கு நம்ம தண்ணி குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்புல இருக்க பிரச்சனைகள்லாம் ஓடிடும். ஒரு உமனாக நம்ம நம்மளோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிட்டா தான் நம்ம நம்ம சுற்றி இருக்க நம்ம ஃபேமிலியோட ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்க முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து நல்லா தண்ணி குடிங்க. எப்பயும் போல தான் இன்றைக்கும். இன்றைக்கி வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி பிளான் பண்ணியிருக்கேன், அதை பற்றி சொல்கிறேன். அதனால வந்து க்ரீன் டீயை வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். தண்ணி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தண்ணி குடிச்சிட்டு தம்பி பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. நான் கீழே போய் நடக்கணும்னு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்துட்டு தம்பி பாப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கிறதுனால நான் டெரஸில் போய் நடந்தால் தான் அவங்க எந்த எழுந்தால் கூட எனக்கு சவுண்டு கேட்கும். அதனால வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸாக வந்து நான் டெரஸில் தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து மேலே டெரஸ்க்கு ஏறி போய் வாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, வெண்டிலேஷன் ஏரியா இருக்குது பெட்ரூம் பக்கத்துலேயே. அந்த ஏரியாவிலேருந்து தம்பி பாப்பா எழுந்தாங்க அப்படின்னா எனக்கு உடனே வந்து சவுண்டு வரும். பாப்பாவோட கொலுசு சவுண்டே போதும், நான் தி திரும்ப கீழே இறங்கி போயிடுவேன். அவங்க ரெண்டு பேரும் கீழே தான் தூங்கிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு மேலே வந்துடுவேன் அமைதியாக, லைட்டு போட்டு அவங்கள எழுப்பி விடாமல். இல்லை அப்படின்னா வந்துட்டு அவங்களும் வந்து டெரஸில் சுற்றி சுற்றி நடந்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் நான் டைம் ஆகிடுச்சு மண்ணை தொடுறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் கீழே இறங்கி போயிடுவேன், ஸ்கிப் பண்ணிவிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்க தூங்கினா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க விட்டுட்டு நான் டெரஸ்க்கு வந்து நல்லா வாக்கிங் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன தான் வந்து டெரஸில் வந்து ஃப்ரெஷ் ஏரில் வாக்கிங் பண்ணாலும் நான் கீழே அந்த கிரவுண்டில் போய் வாக்கிங் பண்ணுற மாதிரியே இல்லை. ஆக்சுவலாக கிரவுண்டில் போய் வாக்கிங் பண்ணால் கால் ஃபுல்லாக மண் ஆகும் தெரியும். பட் இருந்தாலும் எனக்கு டெரஸில் வாக்கிங் பண்ணுறது சுற்றி சுற்றி அதே இடத்துக்குள்ளேயே வாக்கிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவள் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து கீழே வந்து கார்டன் கூட நம்ம வாக்கிங் பண்ண போகலாம். வாக்கிங் பண்ணி முடிச்சுட்டு நல்லா வந்து ஸ்கிப்பிங் பண்ணேன்.
ஸ்கிப்பிங் பண்ணுறப்போ ஒரு செப்பல் போடாமல் வந்து ஸ்கிப்பிங் பண்ணாதீங்க. நான் ஏதோ ஒரு நாள் இந்த இதே டயட்டில் தான் ஏதோ ஒரு நாள் வந்து ஸ்கிப்பிங் பண்ணுற பண்ணுறப்ப செப்பல் போடாமல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து என்னன்னே தெரியல, எனக்கு குதிக்கால் வந்து ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு. எனக்கு ப்ரெக்னென்சி டைமில் குதிக்கால் வலி இருந்தது, இப்போல்லாம் இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு அந்த டைமில் வந்து குதிக்கால் வந்து கொஞ்சமாக வலிச்சது. ஸ்கிப்பிங் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நான் ஸ்கிப்பிங் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சம் வாக்கிங் பண்ணுவேன், அப்புறம் வந்து திரும்ப ஸ்கிப்பிங் பண்ணுவேன், அது மாதிரி தான் இருக்கும். இப்போ ஸ்கிப்பிங் பண்ணிவிட்டு வாக்கிங் பண்ணுறப்ப கொஞ்சம் வந்து குதிக்கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் ஸ்கிப்பிங்கை முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணே மூணு எக்ஸசைஸ் தான் இது வரைக்கும் நான் டயட்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் வாக்கிங் ப்ளஸ் ஸ்கிப்பிங் டெய்லியும் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த எக்ஸசைஸ் வந்து பாப்பா தம்பி எழுந்தாங்க அப்படின்னா என்னால் பண்ண முடியறதில்ல. நான் பாப்பா தம்பி எழுந்தாங்கன்னா டக்குன்னு கீழே ஓடி போயிடுவேன். அவங்க இன்றைக்கி எந்திரிக்கல, கொஞ்சம் டைம் இருந்தது அப்படிங்கிறதுனால நான் டக்கு டக்குன்னு வந்து இந்த எக்ஸசைஸையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை, வயிற்று பகுதிக்கு நல்லா ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி நேராக வந்து கையை தூக்கிட்டு நம்மளோட பாதத்தோட கட்டை விரலை வந்து தொடுறேன், அவ்வளோதான். வேறெல்லாம் எதுவுமே பண்ணலை. அதாவது நான் மேலே போகிறப்பே சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சி டைமிங். நான் டயட்டில் இருக்கிறதுனால நான் எனக்குன்னு இன்றைக்கி எதுவுமே தனியாக வந்து சமைக்கல. தம்பிக்கு செஞ்சதை அப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைமும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. நான் மார்னிங் எழுந்ததுலேருந்து நான் மேலே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறப்ப சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும் டைம், சிக்ஸ் தேர்ட்டி பக்கமாக இருக்கும். அதுக்கப்புறமா ரைட்டு ஹேண்டால் லெஃப்ட்டு பாதத்தையும் லெஃப்ட் ஹேண்டால் ரைட்டு பாதத்தையும் தொடுற மாதிரி எக்ஸசைஸ் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மார்னிங் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா வந்து சாப்பிட்டு ஏதாவது தண்ணி இல்லை க்ரீன் டீ அதிகமாக குடிச்சிட்டு வந்து அப்படி பண்ணிங்க, உடனே வந்து எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்ப அது அப்படியே ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் இருக்கும். நம்ம சாப்பிட்டது வந்து வாய்க்கு வர மாதிரி இருக்கும். அதனால நல்லா வந்து நடந்துட்டு அதுக்கப்புறமா வந்து எந்த எக்ஸசைஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுதான் ஓகேவாக இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் சென்னா தால் தட்காவும் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து அது அப்படியே ஆட்டோ டெலீட் ஆகிடுச்சி. சரி அப்படிங்கிறதுனால அதை விட்டுட்டேன். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். என்னங்க இது பார்த்தா பருப்பு மாதிரி தெரியுதுன்னு நினைப்பீங்க, ஆனால் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்கும். நான் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தம்பிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் சப்பாத்தி வித்து சென்னா தால் தட்கா தான் பண்ணியிருந்தேன். அதோடு நான் ஏன் இன்றைக்கி க்ரீன் டீயை ஸ்கிப் பண்ணேன் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆகிடுச்சு இது மாதிரி தட்டில் போட்டு சாப்பிட்டு. சரி இன்றைக்கி சப்பாத்தி தானே பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ஆயிலே விட்டு குக் பண்ணல. ரெண்டு ரெண்டு சப்பாத்தி வித்து தால் தட்கா தான் இன்றைக்கி வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு அதனால் ரொம்ப பசிக்கவே இல்லை. ரொம்ப நாள் கழித்து ரெண்டு சப்பாத்தி அதுவும் சப்ஜி தொட்டு சாப்பிட்டது. லஞ்சுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் கூட பசிக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி பக்கமாக வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வீட்டில் முடிச்சுட்டு நல்லா நீட்டாக வந்து குளிச்சுட்டு வந்திருந்தேன்.
நல்லா வந்து ஒரு ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் நல்லா பெரிய வாழைப்பழம், பழுத்த வாழைப்பழமாக பார்த்து எடுத்துக்கிட்டேன். சரி, லஞ்சு சாப்பிடாம இருக்கக்கூடாது, அப்படி விட்டோம் அப்படின்னா வேறு ஏதாவது சாப்பிட்றதுக்காக டெம்டிங்காக இருக்கும். அதனால் ஒரே ஒரு பனானா மட்டும் எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பெரிய வாழைப்பழம். ஒன்று சாப்பிட்டது அப்போதைக்கு வந்து ஓகேவாக இருந்துச்சு. ஆனால் வாழைப்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா செம்ம பசி. ஈவினிங் நான் தண்ணி குடிச்சிட்டேன். அப்புறம் நடுவில் வந்து ஒரே ஒரு நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்டேன். நைட்டு டின்னருக்கு நாலு நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட், அதை வந்து ஒரு கப் தண்ணியில் மட்டும் தொட்டு சாப்பிட்டு என்னோடய நைட்டு டின்னரை ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். எக் எடுத்துக்கலாமான்னு பார்த்தேன். இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால நான் எக்கு சாப்பிட மாட்டேன், அதனால் சாப்பிடல. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோட பார்க்குறேன். பாய்.